Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் Tasty நாட்டுக்கோழி குழம்பு. அதுவும் நம்ம மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம், பிளாக் பெப்பர். அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொரிகடலை மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். முழு தனியாக நாலு ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நார்மலாக காரம் இருக்கும். நீங்கள் அதிக காரமில்ல வரமிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நம்ம கைவிட்டோன்னா ஒரு சைடு மட்டும் கருத்து போயிடும். அப்போது மசாலாலாம் கரிஞ்சிடுச்சுன்னா ஒரு கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் இந்த வறுக்கிற ஸ்டெப் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கணும். கைவிடாமல் பொறுமையாக கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டோன்னா சரியாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா அந்த மசாலாலேருந்து ஒரு வாசம் வரும். அப்போ வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா ஈவனாக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். அது ஆறட்டும். இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் தோல் நீக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். நல்லா வதங்காமல் இருந்துச்சுன்னா ஒரு விதமான பச்சை வாசனை வந்துட்டு ஸ்வீட் தன்மை வரும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட நம்ம ரெண்டு தக்காளி பழம் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ரொம்ப நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. போதும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். தக்காளி நல்லா ஆறட்டும். இப்போ அது ஆற டைமில் நம்ம சிக்கனை தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சூடாகட்டும். அது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினா சரியாக இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க நாட்டுக்கோழி செய்யும் போது. இப்போ இது கூடவே நம்ம ஒரு கிலோ அளவு நாட்டுக்கோழியை நல்லா இந்த அளவுக்கு பீஸ் போட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு அடுப்பை ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும்.
இப்போ தேர்ட்டி செகண்ட் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம், அதனால் அதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அதே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த குக்கரோட லிட்டை வந்து பின்பக்கமாக திருப்பி இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். நடுவில் நடுவில் எடுத்து கலரி விடணும். அது வதங்குற டைமில் நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருந்த மசாலாலாம் ஆறிடுச்சு. அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பவுட்ரு கூடயே நம்ம ஆல்ரெடி வதக்கி ஆற வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. அதை இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. தக்காளியிலேருந்து ஒரு ஈரப்பதம் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி விட்டுருந்த சிக்கன் வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அதுலேருந்தே தண்ணி விட்டு வதங்கி வந்திருக்கு. தண்ணியுமே நல்லா வத்திருச்சு. இப்போ சிக்கன் வந்துட்டு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அலம்பிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு குழம்பு வந்துட்டு திக்காக வேணும் அப்படின்னா இதோட தண்ணி ஊற்ற வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி குழம்பா வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கன் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சிடலாம். ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு ஏழு நிமிஷம் வதக்கி விட்டுருக்கோம், அதனால் ஒரு அஞ்சு விசில் விட்டோன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிற மசாலாவோட வாசம் வந்துட்டு நல்லா கமகமன்னு வருது. இப்போ நம்ம சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கனுமே நல்லா வெந்துருச்சு. இனி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹையில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம குக்கரில் வச்சாலுமே இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடும்போது அந்த ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஃபைனலாக ஒரு கொத்து மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கடைசியாக மல்லி இலை கருவேப்பிலை சேர்க்கும் போது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிடுச்சு.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டோம், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.